ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில். என் புருஷன் சாவுல மர்மம் இருக்கு. ஊருக்கு வெளியில் கிடந்த சடலம். கதறி துடிக்கும் இளைஞர் குடும்பம். வெளிவராத அதிர்ச்சி தகவல்கள். வேலூரில் நீடிக்கும் மர்மம். வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகாவில் அமைந்துள்ளது எம் எஸ் கண்டிகை ஊராட்சி. இந்த பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் தலையில் பலத்த காயங்களுடன் இளைஞர் ஒருவரின் சடலம் கிடந்தது. அப்போது அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் இதனை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து பொன்னை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல் ஆய்வாளர் அன்பரசி தலைமையிலான போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த நபர் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ரெண்டடி அடுத்த மாங்காமரத்து மூட்டூர் பகுதியைச் சேர்ந்த ஹரிசிவம் என்பது தெரிய வந்தது. இருபத்தி ஒன்பது வயதான அவருக்கு கௌசல்யா என்ற பெண்ணுடன் திருமணமாகி குழந்தைகள் உள்ளன. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து ஹரிசிவம் மனைவி மற்றும் குடும்பத்தாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பம் சம்பவ இடத்திற்கு வந்து ஹரிசிவத்தின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். மேலும் ஹரிசிவத்தின் மனைவி தன்னுடைய கணவர் எப்படி இறந்தார் என தெரியாமல் அழுதபடியே இருந்தார். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இதையடுத்து உயிரிழந்த இளைஞரின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஹரிசிவம் உயிரிழந்த காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஹரிசிவத்திற்கு பகையாளிகள் யாரேனும் இருக்கிறார்களா அல்லது முன்விரோதம் காரணமா என்ற பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் ஹரிசிவம் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்தது. அவரது உடல் முழுவதும் மின்சாரம் தாக்கி கருகிய நிலையில் இருந்துள்ளது. இத்தகைய சூழலில் கணவரை பறிகொடுத்த மனைவி கௌசல்யா தன்னுடைய கணவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் தீவிர விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அங்கிருந்த போலீசாரிடம் கௌசல்யா மற்றும் அவரது உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. இதையடுத்து கௌசல்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் இந்த வழக்கில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பின் போராட்டம் கைவிடப்பட்டது. தற்போது மர்மமான முறையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.